எல்லாருக்கும் வணக்கம். நான் Vijay Hrithik. Duty to express our opinion அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனுடைய பிரதிபலிப்பு தான் நம்ம இந்த விஜய் ஹிருத்திக் கார் அப்படிங்கிற சேனல். ஸோ இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இந்தியாவில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெரி ஃபர்ஸ்ட் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து அண்டர் வாட்டர் மெட்ரோ அப்படிங்கிறது வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அது லான்ச் ஆகி அதோடைய டிராவல், அதாவது அந்த அண்டர் வாட்டர் மெட்ரோங்கிறது இயங்கிட்டு இருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து நமக்கு ஒரு வெரி ஃபர்ஸ்ட் அடுத்தது bullet train வந்து இந்தியாவுக்கு லான்ச் பண்ண போறாங்க. அந்த உண்டான வேலைகளும் என்ன ஆயிட்டு இருக்குன்னா ரொம்ப தீவிரமடைஞ்சு போயிட்டு இருக்கு. அந்த உடைய ஒர்க்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஓரளவுக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு, ஓரளவுக்கு ஒர்க் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான தகவல் வந்திருக்கு. அது வந்து அந்த bullet train எப்ப நமக்கு இந்தியாவுக்கு வரும், அப்புறம் அது எந்தெந்த மாதிரியான சிறப்பம்சங்கள்லாம் கொண்டது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போறோம். என்னன்னா நமக்கு வந்து இந்தியாவில் வந்து நமக்கு ரயில்வே ட்ராக் அப்படிங்கிறது ரெகுலராக நம்ம பார்த்துருக்குறோம். இந்த மாதிரியான ரயில்வே ட்ராக் தான் இருக்கும். அப்புறம் நமக்கு வந்து ஒரு வந்தே பாரத் இதெல்லாம் கொஞ்சம் ஸ்பீடாக போகக்கூடிய ட்ராக் வந்து போட்டாங்க. அதுவும் நமக்கு இருக்கிற இந்த ட்ராக்லேயே என்ன ஆகுது, அது பயணப்படுது. அப்புறம் அண்டர் வாட்டர் மெட்ரோங்கிறது அது என்டையர்லி டிஃப்ரெண்ட்டு. அது வாட்டருக்குள்ள நமக்கு போடக்கூடிய அந்த ட்ராக்கு. அது வந்து நம்ம டீட்டெயிலாக நம்ம ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம். அந்த அண்டர் வாட்டர் மெட்ரோ எப்படி எல்லாம் அந்த ஒர்க் நடந்துச்சு, என்னென்ன மாதிரியான அந்த ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்கங்கிறது பார்க்காதவங்க இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் போய் அந்த வீடியோவை மறக்காம பாருங்க. இந்த அண்டர் வாட்டர் மெட்ரோ அப்புறம் நமக்கு இந்தியாவில் வந்து bullet train அப்படிங்கிறது வந்து வரப்போகுது. நமக்கு ரொம்ப இது ஒரு எக்ஸைட்மெண்ட் தான். ஏன்னா நம்ம ஜப்பான்ல தான் புல்லட் ட்ரெயின்லாம் வந்து நிறைய பார்ப்போம். அதுவும் நிறைய சினிமாவில தான் நம்ம அதை பார்த்துருப்போம். நம்ம வந்து நேரில் போனவங்க வேணா புல்லட் ட்ரெயினை வந்து ஜப்பான்ல நிறைய பார்த்துருப்பாங்க. அடுத்து நிறைய கண்ட்ரில வந்துருச்சு. இப்போ இந்தியாவுக்கும் அதை வந்து கொண்டு வராங்க அப்படிங்கிறது தான். எப்படியான அந்த ஒர்க் நடக்குது அப்படின்னு பாருங்களேன். இதுக்கான ஒரு ட்ராக் மெத்தேடு பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயினை வந்து bullet train நம்ம வந்து நம்ம சாதாரண ட்ராக்ல கொண்டு வர முடியாது. அப்போ அதுக்கு வந்து என்ன ஒரு மெத்தேடு வந்து அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேலஸ்லெஸ் ட்ராக் அப்படிங்கிறது வந்து இந்தியாவில் வந்து நமக்கு முத முதல்ல வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இப்போ அறிமுகப்படுத்துறாங்க. ஏன்னா அது வந்து ரெகுலரான ஒரு ட்ராக் மெத்தேடு கிடையாது. இது மாதிரியான ஒரு ட்ராக் அமைச்சு தான் அந்த புல்லட் ட்ரெயின் என்ன பண்ண முடியும், நாம இயக்க முடியும். அந்த பேலஸ் ட்ராக்ஸ் இந்தியாவில் முத முத அறிமுகப்படுத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி வைஷ்ணவ் வந்து எக்ஸ் வலைதளத்துல, அதாவது ட்விட்டர்ல வந்து ஒரு வீடியோ பகிர்ந்திருக்கிறாங்க நம்மளுடைய இந்தியாவினுடைய ஃபர்ஸ்ட் புல்லட் ட்ரெயினை பத்தி. ஸோ அந்த அடுத்தடுத்த விவரங்கள் வந்து அவங்க கொடுத்துருக்குறாங்க. இந்த ட்ரெயின் வந்து எங்க இருந்து இப்போ எது வரைக்கும் பயணிக்க போகுது அப்படின்னா, இந்த ட்ரெயின் மும்பை டு அகமதாபாத் இடையில தான் இந்த ட்ரெயின் என்ன ஆகுது, அப்படியே டிராவல் ஆக போகுது. ஸோ மும்பைக்கும் அகமதாபாத்துக்கும் போயிட்டு போயிட்டு வர மாதிரியான ஒரு ட்ரெயினா, புல்லட் ட்ரெயினா இது இருக்க போகுது. அடுத்தது வந்து இந்த ட்ராக் நம்ம முதலே சொன்ன மாதிரி இந்த வந்து வெளிநாட்டுல ஆல்ரெடி இந்த ட்ராக், அதாவது பெலஸ்டட் ட்ராக் அப்படிங்கிறது வந்து ஒரு வெளிநாட்டுல வந்து ரொம்ப பிரபலியமா உள்ளக்கூடிய ஒரு ரயில்வே ட்ராக் மெத்தேடு. ஆனா இந்தியாவுக்கு வந்து அது என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு புதுமையான ஒரு ட்ராக். ஏன்னா நமக்கு வந்து அந்த அனுபவம் இல்லாதது. இப்போ அதை வந்து இந்தியாவில் கொண்டு வந்திருக்கிறாங்க. பெலஸ் ட்ராக் என்ற புதுமையான ரயில் பாதை இதுக்காக வந்து என்ன பண்ணுனா நம்ம வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதுக்குண்டான ப்ராசஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. இந்த ட்ரெயின் வந்து கிட்டத்தட்ட 508 கிமி, அதாவது 508 கிலோமீட்டர் தூரத்துக்கு இந்தியாவில் இந்த bullet train வந்து ஃபர்ஸ்ட் புல்லட் ட்ரெயினா 508 கிலோமீட்டர் இது டிராவல் பண்ணிட்டு வரப்போகுது. இந்த ட்ராக், அதாவது இந்த ரயிலுக்கான வேலை ட்ராக் அமைக்கிறதுல பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த அந்த 508 கிலோமீட்டர் டிராவல் பண்ணக்கூடிய இந்த bullet train பண்ண பாதையில கிட்டத்தட்ட வந்து 295.5 கிலோமீட்டர் தூரத்துக்கு தூண்கள் வந்து அப்படியே போடப்பட்டிருக்கு. இப்போ வந்து நம்ம 508 கிலோமீட்டர் அப்படின்னா இப்போ 295 அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 300ன்னு வச்சுக்கலாமே. அப்போ இன்னொரு 200 கிலோமீட்டருக்கு தான் அவங்க அந்த தூண்கள் அமைச்சு அதுக்குண்டான பிளஸ் ட்ராக் வந்து அவங்க அந்த ட்ராக் வந்து போட வேண்டியதா இருக்கு. கிட்டத்தட்ட மற்றதெல்லாமே வந்து கிட்டத்தட்ட அவங்க ஒரு 300 பக்கம், அந்த 300 கிலோமீட்டருக்கு பக்கத்துல அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த ட்ராக் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா 153 தூரத்துக்கு புல்லட் ரயில் வழித்தட பணிகளும் முடிந்தது. ஸோ நம்ம வந்து அந்த தூண்கள், அந்த பிளஸ் ட்ராக், அந்த ட்ராக் அமைக்கிறதுக்கான அந்த தூண்கள் மேல புல்லட் ரயிலுங்கிறது மேல டிராவல் ஆக போகுது. அதுக்குள்ள தூண்கள் வந்து கிட்டத்தட்ட 295.5 கிலோமீட்டருக்கு முடிச்சுட்டாங்க. அதுல ரயில்வே ட்ராக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 153 கிலோமீட்டருக்கு அவங்க அந்த ரயில்வே ட்ராக்கே என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இது வந்து எப்போ நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆர்வமா இருக்கோம் இல்லையா? எப்போ நடைமுறைக்கு வரும் அப்படின்னா அந்த ரயில்வே துறை அமைச்சர் சொல்றாரு, அடுத்தது பிரதமர் மோடி தான். இதுலயும் இந்த எலெக்ஷனையும் பிரதமர் மோடியே மாபெரும் வெற்றி அடைஞ்சு மூன்றாவது முறையா அவர் என்ன பண்ணுவாரு, ஆட்சியில வந்து உட்காருவாரு. ஸோ அவருடைய 3.0 அந்த ஆட்சி காலத்துல இது வந்து நடைமுறைக்கு கொண்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எக்ஸ் வலைத்தளத்துல அவர் வந்து ஒரு பதிவு வந்து விட்டிருக்காரு. அடுத்தது, இது போன்ற அதிவேக புல்லட் ரயிலை இயக்க, அதாவது இது மாதிரியான ரொம்ப ஃபாஸ்டா போறக்கூடிய அந்த புல்லட் ரயிலாம் இயக்கிறதுக்கு பெலஸ் ட்ராக் அல்லது ஸ்லாப் ட்ராக் சிஸ்டம் அப்படிங்கிறது வந்து பல நாடுகள்ல ஆல்ரெடி பிரபலியமான ஒண்ணு. ஸோ ஒரு வேகமா ட்ரெயின் போகணும்னா அந்த ட்ராக் நல்லா ஹெவியா இருக்கணும் இல்லையா? அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ட்ராக் முறை ஒண்ணு வந்து ஸ்லாப் ட்ராக், நம்ம வந்து ரெகுலரா கீழே நம்ம ட்ராக் போடாம ஸ்லாப்ல வந்து ட்ராக் போடுறது, அப்புறம் பெலாஸ் ட்ராக், இந்த இரண்டு முறையும் வந்து வெளிநாட்டுல ஆல்ரெடி பிரபலியமா இருக்கு. நம்ம இந்தியாவுக்கு புல்லட் ட்ரெயினே இப்போதான் ஃபர்ஸ்ட் வருதுங்கிறதுனால இந்த சிஸ்டம், இந்த ட்ராக் சிஸ்டமும் இப்போதான் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. நேஷனல் ஹை ஸ்பீடு கார்பரேஷன் அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இதை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, இது மாதிரியான ட்ராக் சிஸ்டத்தை நம்ம இந்தியாவில் கொண்டுட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இது மும்பையில இருந்து நமக்கு வந்து போகக்கூடிய அந்த வழித்தடங்கள் நம்ம முதலே சொன்னோம் இல்லைங்களா, மும்பை டு அகமதாபாத் இது என்ன பண்ண போகுது, இந்த ட்ரெயின் டிராவல் பண்ண போகுது. அப்போ எந்தெந்த வழியா இது வந்து இந்த ட்ரெயின் கடந்து போகுது, எந்தெந்த வழியா இது போகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மும்பை, தானே, வாபி, பரோடா, சூரத்து, ஆனந்த், அகமதாபாத் இந்த வழியா என்ன பண்ண போகுது, அகமதாபாத் வரை இந்த வழியெல்லாம் டிராவல் பண்ணி மும்பையில இருந்து இந்த ஊரெல்லாம் டிராவல் பண்ணி இந்த ட்ரெயின் வந்து கடைசியில அகமதாபாத்துக்கு போய் சேரப்போகுது. ஸோ இந்த ட்ரெயின் இத்தனை வழித்தடங்களை கடந்து போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரயில் லான்ச் ஆனதுக்கு அப்புறம் இந்த லைன் வந்து இந்த ட்ரெயின் வந்து நடைமுறைக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒருத்தர் சூரத்துல காலையில உணவு சாப்பிட்டுட்டு, அதாவது பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அவர் வந்து ட்ரெயின் ஏறினாரு அப்படின்னா மும்பைக்கு வேலைக்கு போறான்னு வச்சுக்கோமே, அதாவது சூரத்துல இருந்து அவரு மும்பைக்கு வேலைக்கு போகக்கூடிய, டெய்லியும் வேலைக்கு போகக்கூடிய ஒருத்தர், போயிட்டு போயிட்டு வரக்கூடிய ஒருத்தர் அப்படின்னா அவரு காலையில பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு இந்த புல்லட் ட்ரெயினை பிடிச்சாரு, இந்த புல்லட் ட்ரெயின்ல ஏறினாருன்னா அவர் வந்து அங்க டியூட்டிக்கு போயிட்டு ஒர்க்கை முடிச்சுட்டு ஈவினிங் என்ன பண்ணிடலாம், அவரு நைட்டு வந்து தூங்குறதுக்கு அவரு சூரத்துக்கு மறுபடியும் வந்துடலாம். அந்த அளவுக்கு இந்த ட்ரெயினுடைய ஸ்பீடு இருக்கும். அதனால அவங்க வந்து ரொம்ப தூரத்தை கூட ஒரு சீக்கிரமா அவங்க போய் ரீச் பண்ண முடியும். அப்புறம் இதனுடைய மொத்த செலவு, இப்போ இவ்வளோ நமக்கு வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி உள்ள ஒரு ட்ரெயின் இப்போ வந்து நம்ம நிறையா நாட்டில் எஸ்பெஷலி ஜப்பான்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து புல்லட் ட்ரெயினுங்கிறது சாதாரணமாக அது இருக்கிறத பார்க்க முடியும். அப்போ இவ்வளோ வந்து ஒரு ஸ்பீடாக போகக்கூடிய ஒரு ட்ரெயினுடைய பட்ஜெட் இருக்கும்ல, அந்த பட்ஜெட் பாருங்க. இதனுடைய மொத்த செலவு வந்து 1.08 லட்சம் கோடி, 1.08 லட்சம் கோடி இதனுடைய டோட்டல் எக்ஸ்பென்சிவ். சரி, இந்த எக்ஸ்பென்சிவ் எல்லாம் நம்ம எப்படி நம்மளுடைய கண்ட்ரி எப்படி இதை பேர் பண்ண போகுது அப்படின்னா, இப்போ ரெண்டு ஸ்டேட்டு இந்த இதுக்குள்ள வராங்க, ரெண்டு ஸ்டேட்டை கிராஸ் பண்ணி தான் இது என்ன ஆகுதுன்னா இந்த ட்ரெயின் வந்து டிராவல் ஆகிட்டு வரப்போகுது. அதுல சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணுதுன்னா, மத்திய அரசு இதுக்கு வந்து கிட்டத்தட்ட 10,000 கோடியை மத்திய அரசு தன்னுடைய பட்ஜெட்ல இருந்து கொடுக்குது. தன்னுடைய நிதியா இதனுடைய புல்லட் ட்ரெயினுக்கு வந்து 10,000 கோடி ரூபாயை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குது. அப்புறம் மகாராஷ்டிராவும் அப்புறம் குஜராத்தும், மகாராஷ்டிரா அப்புறம் குஜராத், இந்த ரெண்டு ஸ்டேட்டு சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா கிட்டத்தட்ட 5,000 கோடியை வந்து இதுக்கான நிதியா ஒதுக்குறாங்க. அப்போ பேலன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பாக்கி தொகையை 0.1% ஜப்பான் கிட்ட இருந்து நம்ம நாடு வந்து கடனா வாங்க போகுது. ஏன்னா இந்த ட்ரெயினே வந்து நமக்கு வடிவமைச்சு கொடுக்க போறதே யாரா இருப்பாங்க அப்படின்னா கண்டிப்பா ஜப்பானா தான் இருப்பாங்க. ஸோ ஜப்பான் கிட்ட இருந்து என்ன பண்ண போறாங்க அப்படின்னா 0.1% அவங்க கிட்ட இருந்து இந்த ஃபண்டை வந்து கடனா வாங்கி இந்த இந்தியாவினுடைய முதல் bullet train வந்து இந்தியாவில் லான்ச் ஆக போகுது. நம்ம அதே சொன்ன மாதிரி திரு மோடி அவர்களுடைய 3.0 அவருடைய ஆட்சி காலத்துல இது நடைமுறைக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஸோ நம்ம நாடு நாளுக்கு நாள் ஒரு முன்னேற்றத்தை நோக்கி போயிட்டு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வந்து இந்த இடத்துல வருது. ஓகே, நம்ம வந்து நல்ல ஒரு குரோவை நோக்கி போயிட்டு இருக்கிறோம் அப்படின்னு எடுத்துக்கலாமா? இல்லை இவ்வளோ கடன் வாங்கி நம்ம வந்து இந்த புல்லட் ட்ரெயினை கொண்டுட்டு வந்து அந்த புல்லட் ட்ரெயின்ல வரக்கூடிய வருமானத்தை நாம வந்து எடுத்து அந்த கடனை வந்து கட்டி முடிக்கணும். இதெல்லாம் இருக்கு. கூடவே வட்டியும் சேர்த்து என்ன பண்ணணும், கொடுக்கணும். இது மாதிரி ஒவ்வொரு இம்ப்ளிமெண்ட்டும் நம்ம பண்ணும்போது கடன் வாங்காம நம்ம அதை பண்ணவே முடியாது. அதை கடன் வாங்கித்தான் ஆகணும். ஏன்னா சடனா அந்த இம்ப்ரூவ்மெண்ட்டு அப்படிங்கிறது வரணும்னா நம்மளே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம நாட்டுடைய எக்கனாமிக்கல் உடைய குரோவை வச்சு நாம ஒன்றை பண்ணி பண்றது அப்படிங்கிறது அது அந்த அளவுக்கு சாத்தியம் இருக்காது. அப்போ வெளிநாட்டிலிருந்து முதலீடாளர்கள் உள்ள வந்து அவங்க முதலீடு பண்றது அப்படிங்கிறது நமக்கு நாட்டினுடைய வளர்ச்சியை கொடுக்கும். ஏன்னா நம்ம வந்து வட்டி பார்த்தீங்கன்னா 0.1% அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து அதோடைய வட்டியா இருக்கு. அப்போ அதுல ஒரு இன்கம் எடுத்து நம்ம வட்டியும் அசலுமா அவங்களுக்கு கட்டுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்காது அப்படின்னு நாம எடுத்துக்கலாமா? ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் அடுத்தடுத்து இந்தியாவில் எந்தெந்த மாதிரியான புது புது முயற்சிகள், புது புது முன்னேற்றங்கள் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ அடுத்தது யாரு எலெக்ஷனுக்கு இந்த எலெக்ஷன்ல வந்து வின் பண்ண போறது யாரா இருக்கும், ஸோ யாரு அடுத்த பிரதமரா இருக்கிறதுக்கு வாய்ப்பா இருக்கு அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இன்னொரு பயனுள்ள வீடியோவில் நான் மீண்டும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் எல்லாருக்கும் வணக்கம். பாய்.